கொலஸ்ட்ரால் ஏறி போனாலும் இந்த வாயை கட்ட முடியலையே. என்ன டேஸ்டா இருக்கு. ஹலோ, யாரு பேசுறது?
உங்க பேரு லீலா தானே?
ஆமா ஆமா, நானே தான். என் முழு பேரு அழகு லீலா. என் பிறந்த வீட்ல எல்லாரும் என்ன அழகி அழகின்னு தான் கூப்பிடுவாங்க. பார்க்கவும் நான் அழகா இருப்பேன். ஆனா புகுந்த வீட்ல எல்லாரும் என்ன லீலா லீலான்னு தான் கூப்பிடுறாங்க. என்ன அழகின்னு யாருமே கூப்பிடுறதில்ல.
சரி, நான் உங்களை கூப்பிடுறேன்.
என்ன எதுக்கு நீங்க கூப்பிடுறீங்க? நீங்க கூப்பிட்டாலும் நான் வரமாட்டேன்.
சரி, விஷயத்துக்கு வரலாமா?
என்ன விஷயம்?
உங்க புருஷன் பேரு தவசீலன் தானே?
ஆமா ஆமா, எங்க போய் தவம் பண்ணானே தெரியல. ஆனா பேரை மட்டும் தவசீலன்னு வச்சுப்புட்டாங்க. அது சரிங்க, எங்க பேரெல்லாம் உங்களுக்கு எப்படி தெரியும்? நீங்க யாரு? என்ன விஷயமா ஃபோன் பண்ணீங்க?
உங்க புருஷனுக்கு துபாயில வேலை கிடைச்சிருக்கு.
என்ன, து துபாயிலயா? என்னங்க சொல்றீங்க? உண்மையாவா?
ஆமாங்க, உண்மைதான். உங்க புருஷன் படிப்புக்கும் அறிவுக்கும் அவருக்கு ஏத்த நல்ல வேலை கிடைச்சிருக்கு. மாசம் ஒரு லட்சம் சம்பளம். ஹலோ, கேக்குதா?
நல்லா கேக்குது. நீங்க ஒரு லட்சம் சம்பளம்னு சொன்னீங்களா? அத கேட்டதும் பேச்சே வரல. என் புருஷன் பன்னெண்டாப்பு படிச்சிருந்தாலும் அறிவுக்கு அரசன். அவரு படிப்புக்கும் அறிவுக்கும் உள்ளூர்ல வெறும் பன்னெண்டாயிரம் ரூபாய்க்கு வேலை பார்த்துக்கிட்டு இருக்கிறாரு. அதுலயும் அவரோட மேனேஜர் மண்ணாங்கட்டி என் புருஷனும் அந்த பாடுபடுத்துவேன்.
அதுக்கு தாங்க உங்க வீட்டுக்காரருக்கு நல்ல வேலை ஏற்பாடு பண்ணிருக்கோம்.
அது சரி, என் புருஷனுக்கு எதுக்கு நீங்க வேலை ஏற்பாடு பண்ணிருக்கீங்க?
அது நாங்க ஜாபோ ஜாப்னு ஒரு கம்பெனி வச்சிருக்கோம். அதுல குலுக்கல் போட்டி நடத்தினோம். ஒரு லட்சம் பேத்த வச்சு நடத்தின அந்த குலுக்கல் போட்டியில உங்க வீட்டுக்காரர் தான் செலக்ட் ஆயிருக்காரு.
சந்தோஷங்க, ரொம்ப சந்தோஷம். சரி, எங்க வீட்டுக்காரரை எப்போ துபாய்க்கு அனுப்புவீங்க?
மொத எங்க அக்கௌண்ட்டுக்கு நீங்க ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய் போட்டு விடுங்க.
எதுக்கு?
பாருங்கம்மா, dubai போறது ஒன்னும் அவ்வளோ ஈஸி கிடையாது. பாஸ்போர்ட் எடுக்கணும், ஃப்ளைட் டிக்கெட் புக் பண்ணணும், இன்னும் வெரிஃபிகேஷனுக்கு நிறைய ப்ராசஸ் இருக்கு. அதெல்லாம் நீங்க பண்ணா ரொம்ப அலைச்சலாகும். அது மட்டும் இல்லாம இன்னும் நிறைய செலவாகும். எங்களுக்கு நீங்க ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய் மட்டும் அனுப்புனீங்கன்னு வைங்க, உங்க வீட்டுக்காரரை ஒத்த பைசா செலவில்லாம துபாய்க்கு அனுப்பி வைப்போம்.
ஆனா இப்போ என் கையில காசு இல்லையே.
அது உங்க பிரச்சனை. இன்னைக்குள்ள பணம் அனுப்புனாதான் உங்க வீட்டுக்காரர் துபாய்க்கு போவாரு. இல்லன்னா நாங்க வேற யாரையாவது செலக்ட் பண்ணி அனுப்பி வைப்போம்.
அச்சச்சோ, அப்படியெல்லாம் பண்ணிடாதீங்க. நான் இன்னைக்கு சாயங்காலத்துக்குள்ள எப்படியாவது பணத்தை புரட்டி உங்களுக்கு அனுப்பி வைக்கிறேன்.
சரி, ஈவினிங் வரைக்கும் உங்களுக்கு டைம் கொடுக்கறோம்.
ரொம்ப நன்றிங்க, நான் வைக்கிறேன்.
சரி சரி.
<laughs> ஏங்க, ஒரு சந்தோஷமான விஷயத்த உங்ககிட்ட சொல்ல போறேன்.
சந்தோஷமான விஷயமா? என்ன லீலா, நீ மாசமா ஏதோ இருக்கியா?
ம்ம். வேற பொழப்பில்ல. ஏற்கனவே ரெண்ட பெத்து போட்டு படிக்க வைக்க படாத பாடு பட்டுக்கிட்டு இருக்கோம். இதுல மூணாவது ஒண்ணுதான் கேடு.
சரி சரி, கோவப்படாத. மொத விஷயம் என்னன்னு சொல்லு.
ஏங்க, உங்களுக்கு துபாயில வேலை கிடைச்சிருக்கு.
என்னடி சொல்ற?
ஆமாங்க, ஏதோ ஜாபோ ஜாபுன்னு கம்பெனி ஆமல்ல, அவங்க குலுக்கல் போட்டி நடத்திருக்காங்க. அந்த dubai போற வாய்ப்பு உங்களுக்கு கிடைச்சு நீங்க செலக்ட் ஆயிருக்கீங்க. ஒரு மாசத்துக்கு ஒரு லட்சம் சம்பளமா?
அப்படியா?
ஆமாங்க.
ஆனாலும் உங்களை எல்லாம் விட்டுட்டு எப்படி நான் அங்க போவேன்?
ஏங்க, நீங்க என்ன செத்தா போ போறீங்க? துபாய்க்கு தானுங்க போ போறீங்க. மாசம் ஒரு லட்சம் சம்பளம், பன்னெண்டு மாசத்துக்கு பன்னெண்டு லட்சம். நீங்க படிச்ச பன்னெண்டாவது படிப்புக்கு ஏத்த நல்ல வேலை, நல்ல சம்பளம். மாட்டேங்காம போங்க.
இருந்தாலும் பிள்ளைகளை விட்டுட்டு.
ஏங்க, மொத போய் நீங்க அங்க வேலை பாருங்க. ரெண்டு வருஷம் கழிச்சு துபாயிலேயே நல்ல பங்களா வீடா பார்த்து வாங்கிட்டு எங்களுக்கு தகவல் சொல்லுங்க. அடுத்த ட்ரெயினை புடிச்சு நானு பிள்ளைக மூட்டை முடிச்செல்லாம் எடுத்துக்கிட்டு dubai வந்து சேர்ந்துடுறோம்.
அடியே, துபாய்க்கு ஃப்ளைட்ல தான் போக முடியும்.
ஆ, அதாங்க, பிளைட்ட புடிச்சு வந்துடுறேன். நீங்க முன்ன போங்க. குடும்பத்தோட அங்கேயே போய் செட்டில் ஆயிருவோம். உங்க அம்மா செத்துருச்சுன்னு தகவல் வந்தா வேணா பெரிய மாலையா வாங்கிட்டு வந்து போட்டு கொண்டாடிட்டு போவோம்.
என்ன கொண்டாடுவியா?
இது துக்கம் விசாரிக்கலாங்கிறத தான் அப்படி மாத்தி சொல்லிட்டேன். நீங்க தைரியமா போங்க. அதிர்ஷ்டம் தன்னால வந்து கதவை தட்டுது. திறக்காம விட்டோம்னு வைங்க, அது அடுத்த வீட்டுக்கு போயிரும்.
சரி லீலா, நான் துபாய்க்கு போறேன்.
ரொம்ப சந்தோஷங்க. அப்புறம் அந்த கம்பெனிக்காரவங்க ஐம்பதாயிரம் ரூபாய் கேட்டாங்க.
இப்போ நம்ம கிட்ட காசு இல்லையே.
ரெண்டு பவுன் செயின் நான் வச்சிருக்கேன். என்னோட செயினை கொடுக்கறேன். அத போய் அடமானம் வச்சு பணத்தை வாங்கிட்டு வாங்க. உடனடியா பணத்தை அனுப்பலனா அந்த வாய்ப்பை வேற யாருக்காவது கொடுத்துருவாங்களாம்.
சரி, அப்ப நான் இப்பவே போய் அடமானம் வச்சுட்டு வர்றேன்.
அப்படியே பேங்க்குக்கு போய் பணத்தை என் அக்கவுண்ட்ல போட்டு விட்டுருங்க. நான் அந்த கம்பெனிக்காரவங்களுக்கு அனுப்பி விட்டுறேன்.
சரிடி, நான் வர்றேன்.
ம், மணி பத்தாச்சா? அட கடவுளே, இவ்ளோ நேரமா தூங்கிட்டு இருந்தேன். விஜய் இன்னும் வீட்டுக்கு வரலையா? நேத்து பதினோரு மணிக்கு வீட்டை விட்டு போனாரு, இன்னும் வீட்டுக்கு வரல. எப்போ வீட்டுக்கு வருவாரு? ஒண்ணுமே தெரியலையே. விஜய் எங்க தான் போனாரு? எப்படி நான் அவரை காண்டாக்ட் பண்ணுவேன்? ரொம்ப பசிக்குது, வெளியில போலாமா? வேணாம் வேணாம், ஹால்ல யாராவது இருந்தா திட்டுவாங்க. இப்போ என்ன பண்ணுவேன்? விஜயையும் இன்னும் காணோம். ரூமை விட்டு வெளியில போனாலும் பிரச்சனை. ஜெயில் வாழ்க்கை மாதிரி இருக்கு.
எங்க அம்மா என்ன எப்படியெல்லாம் பாத்துக்கிட்டாங்க. பிரீத்திமா, இந்த தோசைய சாப்பிட்டுக்கிட்டு இரு. அடுத்து அம்மா உனக்கு முருகலா நெய் தோசை போட்டு தர்றேன். என்ன, இன்னொரு தோசையா? போதுமா. போதும்லாம் சொல்லக்கூடாது, அம்மா ஆசையா ஊத்தி தர்றேன்ல, சாப்பிடு. தோசை திங்க வச்சு என்ன கொன்றுவீங்க போல. அம்மா, உங்களை நான் ரொம்ப மிஸ் பண்றேன். நான் பண்ண தப்ப பண்ணிருக்க கூடாதோன்னு இப்ப தோணுது. நான் சாப்பிட்டனான்னு கேட்க கூட இங்க யாரும் இல்ல. எனக்கு ஆறுதல் சொல்ல கூட இங்க யாரும் இல்ல. நீங்க என் பக்கத்துல இருந்தா என்னை இப்படி விட்டுருக்க மாட்டீங்கல்ல? உங்களை ரொம்ப மிஸ் பண்றேம்மா. ஹை, பணம் வந்துருச்சு. இப்பயே அந்த ஜாபோ ஜாபு கம்பெனி சாருக்கு போனை போட்டு விஷயத்த சொல்லுவோம். இவங்க ஒருத்தனுங்க அவசரமா போனை போடும் போதுதான் ஊடால என்னத்தையாவது சொல்லிக்கிட்டு இருக்கிறானுங்க. சீக்கிரம் சொல்லி முடிங்கலேண்டா.
ஹலோ
ஹலோ சார், வணக்கம் சார்.
யாரு?
நான் தான் லீலா. என் புருஷன் தவசீலனுக்கு காலையில dubai வேலைக்கு சொன்னீங்களே.
ஆமா ஆமா, பணத்தை ரெடி பண்ண சொன்னேனே, என்னாச்சு?
சார், பணத்தை ரெடி பண்ணிட்டேன்.
அப்படியா? அப்ப உடனே எங்க அக்கவுண்ட்டுக்கு அனுப்பி விடுங்க.
இப்ப இப்ப உடனே அனுப்புறேன் சார். அத சொல்லதான் உங்களுக்கு போன் போட்டேனே.
சரி சரி.
அப்புறம் சார், என்கிட்ட இருந்த ரெண்டு பவுன் செயினை அடமானம் வச்சுதான் இந்த பணத்தை ஏற்பாடு பண்ணேன். உங்களுக்கு மேற்கொட்டு பணம் தேவைப்பட்டுச்சுன்னா தயங்காம கேளுங்க. அடமான வச்ச நகைய ஒரேடியா வித்துட்டு உங்களுக்கு பணத்தை கொடுத்துறேன். என் புருஷன் dubai போனா மட்டும் போதும், அதுல எதுவும் சிக்கல் வந்துடக்கூடாது. அவர் வேலைக்கு போனதும் அங்கிட்டு ரெண்டு மூணு மாசத்துல புது நகை வாங்கிக்கிட்டா போச்சு.
சரிம்மா, வளவளன்னு பேசாம மொத பணத்தை அனுப்புங்க.
சரிங்க சார், போனை வைங்க, நான் உடனே அனுப்பி விடுறேன். பணத்தை அனுப்பிட்டேன். என் புருஷனுக்கு dubai வேலை கன்ஃபார்ம். ஜாலியோ ஜிம்கானாதான். <laughs> லீலாக்கா வா மகா, உக்காருமா. கடைக்கு வந்தேன்க்கா, அப்படியே உங்ககிட்ட பேசிட்டு போனாலாவது ஆறுதலா இருக்குமேனு வந்தேன். ரோசாலி அக்கா எப்படிமா இருக்காங்க? பாவம்க்கா, அத்தைய பார்த்தாலே மனசு கஷ்டமா இருக்கு. நான் கிச்சன்ல வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கும்போது, மகா உப்பு போட்டியா, மிளகாத்தூள் போட்டியா, தாளிச்சு கொட்டுனியா, அது இதுன்னு ஹால்ல உக்காந்துகிட்டே ஆயிரம் பேசுவாங்க. ஆனா இப்போ பேசவே மாட்டேங்கிறாங்க. பார்க்கவே கஷ்டமா இருக்கு. பின்ன இருக்காதாமா, தான் பெத்த பிள்ளை தனக்கே தெரியாம ஓடி போனா கஷ்டமா தானே இருக்கும். அதெல்லாம் போக போக சரியாயிடும். சரி, நீ பிரீத்திகா கிட்ட பேசுனியா? இல்லக்கா, என் குரலை வச்சே வீட்ல என்ன நடக்குதுன்னு அவ கண்டுபிடிச்சிருவா. நான் எதையாவது சொல்லி அவ மனச நோகடிக்க விரும்பல. அத்தைய நினைச்சு எனக்கே இவ்வளவு கஷ்டமா இருக்கு. பிரீத்திகாவுக்கு தெரிஞ்சா பாவம், அவ தாங்க மாட்டா. விஜய் வீட்ல நிலவரம் எப்படி இருக்குமோ தெரியலையேம்மா. கண்டிப்பா கோவமா தான் இருப்பாங்க. ஆனா போக போக சரியாயிடும். விஜய் நிறைய தடவை சொல்லியிருக்காரு, அவங்க அம்மா அப்பா ரொம்ப ஜாலியான டைப்பா. ஆனாலும் கோவம் இருக்கதான் செய்யும், பெரிய பிரச்சனை இருக்காதுன்னு நினைக்கிறேன். சரி, நீ உக்காரு, நான் போய் உனக்கு ஸ்வீட் எடுத்துட்டு வாரேன்.
ஸ்வீட் எடுத்துக்க மகா. ஆனா அக்கா, இது எதுக்கு? என் புருஷனுக்கு துபாயில வேலை கிடைச்சிருக்கு. அப்படியா? ஆனா உங்க வீட்டுக்காரர் துபாய்க்கு போக ட்ரை பண்றாருன்னு என்கிட்ட ஏன் நீங்க சொல்லவே இல்ல? நாங்க எங்கம்மா ட்ரை பண்ணோம்? இன்னைக்கு காலையில தான் ஒருத்தர் ஜாபோ ஜாப் கம்பெனில இருந்து கால் பண்ணாரு. ஒரு லட்சம் பேர்ல ஒருத்தரை செலக்ட் பண்ணுவாங்களாம். அவங்களுக்கு துபாயில வேலை வாங்கி கொடுப்பாங்களாம். என் புருஷன் செலக்ட் ஆயிருக்காரு மகா. என்னக்கா சொல்றீங்க? ஆமாமா. சரிக்கா, அந்த கம்பெனி எங்க இருக்குன்னு உங்களுக்கு தெரியுமா? இல்ல மகா. சரி, கால் பண்ணவர் எங்க இருந்து கால் பண்ணாரு? நம்ம ஸ்டேட்ல இருந்தா இல்ல வேற ஸ்டேட்ல இருந்தா? தெரியல மகா. லீலாக்கா, இதெல்லாம் ஃப்ராடுக பண்ற வேலை. இப்படிதான் வெளிநாட்டுல வேலை கிடைச்சிருக்கு, உங்களுக்கு ஒரு கோடி பரிசு விழுந்திருக்கு, இல்லனா நீங்க அனுப்புன பார்சல்ல போதை பொருள் இருக்கு, அப்படி இப்படின்னு மக்களை ஏமாத்தி பணம் பறிக்கிறாங்க. இதையெல்லாம் நம்ப கூடாது. நாளைக்கே கண்டிப்பா அவன் உங்களுக்கு கால் பண்ணி பணம் அனுப்ப சொல்லுவான். நீங்க அப்படி எதுவும் பணத்தை கொடுத்து ஏமாந்துறாதீங்க. என்னாச்சுக்கா? மகா, அவன் போன் பண்ணதுமே பணத்தை கேட்டான். பாத்தீங்களா, நான் தான் சொன்னேன்ல. இனி அவன் போனை எடுக்காதீங்க, பிளாக் பண்ணிருங்க. பணத்தை எதுவும் அனுப்பிடாதீங்க. போச்சே, எல்லாம் போச்சே. லீலாக்கா, என்னாச்சு? அவன் பணத்தை அனுப்பலேனா துபாய்க்கு வேற யாரையாவது அனுப்பிடுவோன்னு சொன்னான். அதனால பதட்டத்துல ரெண்டு பவுன் செயின் அடமான வச்சு ஐம்பதாயிரம் ரூபாய் பணத்தை அவனுக்கு அனுப்பிட்டேன். ஐம்பதாயிரமா? அட கடவுளே, என்னக்கா நீங்க இந்த மாதிரி ஏமாத்துக்காரவங்கள பத்தி கவர்மெண்ட் நிறைய விழிப்புணர்வை ஏற்படுத்திக்கிட்டு இருக்காங்க. நீங்க யாருக்காவது கால் பண்ணும்போது கூட கவர்மெண்ட் அத பத்தி அவேர்னஸ் கொடுப்பாங்க. நீங்க கேட்டதே இல்லையா? எல்லாம் கேட்டேன் மகா. ஊடால பேசுறாங்கன்னு எரிச்சல்ல கட் பண்ணிட்டு மறுபடியும் ஃபோன் பண்ணுவேன். ஒரு நாள் கூட அத முழுசா கேட்டதில்ல. சரி, போனை விடுங்க. டிவில எல்லாம் கூட விளம்பரப்படுத்துனாங்களே, நீங்க பாக்கலையா? விஜய் டிவில விளம்பரம் போட்டா ஜீ தமிழ் பாப்பேன். ஜீ தமிழ்ல விளம்பரம் போட்டா விஜய் டிவி பாப்பேன். ரெண்டுலயுமே விளம்பரம் போட்டுட்டா கிச்சன்ல போய் சமையல் வேலை பாப்பேன். விளம்பரம்லாம் நான் பார்த்ததே இல்ல. என்னக்கா நீங்க இப்படி ஏமாந்து போய் நிக்கிறீங்க? சரி, ஐம்பதாயிரம் ரூபாயோட போச்சேன்னு சந்தோஷப்படுங்க. இனி இந்த மாதிரி ஏமாறாம உஷாரா இருங்க. சரிம்மா, நான் வரேன்க்கா. ஒரே தண்ணி தாகமா இருக்கு. இங்க வாட்டர் பாட்டில் எதுவும் இல்ல. கிச்சனுக்கு போய் தண்ணியவாவது குடிச்சிட்டு வருவோம். அம்மா, நீயா? என் கண்ணு முன்னாடி வரக்கூடாதுன்னு உனக்கு எத்தனை தடவை சொல்லியிருக்கேன். அப்படி இருந்தும் எவ்வளவு தைரியம் இருந்தா கிச்சனுக்குள்ள வந்திருப்ப. மரியாதையா இங்க இருந்து போ. காலையில என்ன டென்ஷன் ஆக்காத. அது வந்துமா, உன்னை போன்னு சொன்னேன். என்னங்க என்னங்க?
என்ன கிச்சன்ல சத்தம்?
என்னம்மா, என்ன இங்க சத்தம்?
உனக்கு ஒண்ணுமே தெரியாதுல்ல? உன் பொண்டாட்டிய மொத கிச்சனுக்குள்ள அனுப்பிட்டு அப்படியே எதுவும் தெரியாத மாதிரியே பின்னாடி வர்ற.
இல்லம்மா, நிஜமாவே எனக்கு தெரியாது.
ஆமாம்மா, நானா தான் வந்தேன். விஜய்க்கு ஒன்னும் தெரியாது. சீ, ரெண்டு பேரும் வாய மூடுங்க. உங்க நடிப்பை பார்த்து ஏமாறுறதுக்கு நான் ஆளு கிடையாது. மரியாதையா இப்ப ரெண்டு பேரும் கிச்சனை விட்டு போங்க. ச்சே.
இப்போ எதுக்கு தேவையில்லாம நீ கிச்சனுக்குள்ள போன? வீட்டுக்கு வரவே பிடிக்காம நேத்துல இருந்து வெளியிலயே சுத்திக்கிட்டு இருந்தேன். இப்போதான் வந்தேன், அதுக்குள்ள நீ பிரச்சனைய ஸ்டார்ட் பண்ணிட்டியா?
இல்ல விஜய்.
ச்சே, நான் மறுபடியும் போறேன். நீ மட்டும் இங்க சந்தோஷமா இரு. ம்?
விஜய், கொஞ்சம் நில்லுங்க. என்ன இவரு இவ்ளோ கோவப்படுறாரு? இப்போதான் வந்தாரு, அதுக்குள்ள கோபிச்சுட்டு மறுபடியும் போயிட்டாரு. நான் என்னதான் பண்றது?